இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். நேற்றைய தினம் இந்தியாவினுடைய தேர்தல் ஆணையத்திற்கு மிக மிக மோசமான நாள். இரண்டு மிக முக்கியமான முடிவுகளை மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம் எடுத்திருக்கிறது. அதில் முதல் விஷயம் என்ன அப்படின்னா, கர்நாடக அரசாங்கம் ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. என்ன முடிவு அப்படின்னா, ஸ்டேட்டுக்கு உட்பட்ட தேர்தல் தொடர்பான விஷயங்களில் முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் எங்களுக்கு தான் இருக்கிறது. அதாவது இப்போ பஞ்சாயத்து தேர்தல் எல்லாம் இருக்கு இல்லையா, அது எதில் நடத்தணும், அதாவது EVM நடத்தணுமா இல்லை வாக்குச்சீட்டினுடைய அடிப்படையில் நடத்தணுமாங்கிற முடிவை எடுக்கிற அதிகாரம் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு இருக்குது. அதன்படி இனிமேலா கர்நாடகாவில் எப்போது தேர்தல் நடந்தாலும் வாக்குச்சீட்டினுடைய அடிப்படையில் தான் நாங்கள் தேர்தல் நடத்துவோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இதற்கு எதிரான ஒரு மனு வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்கு. சுப்ரீம் கோர்ட்டில் தான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இல்லை இல்லை இல்லை, அதாவது இன்றைக்கு கர்நாடக ஸ்டேட் கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்களோ அதுபடியே அவங்களுக்கு நடத்துவதற்கான உரிமை இருக்கிறது. அதாவது அவங்களுக்கு வாக்குச்சீட்டினுடைய அடிப்படையில் தான் தேர்தல் நடத்தணும்னு விரும்புகிறாங்க அப்படின்னா அவங்க அதை நடத்தி கொள்ளலாம். இப்போ நீங்கள் இந்த இடத்துல ரெண்டு விஷயம் பார்க்கணும். பஞ்சாப்லையும் தெலுங்கானாவிலையும் வாக்குச்சீட்டுகளுடைய அடிப்படையில் நடைபெற்ற தேர்தலில் பாஜக டெபாசிட் இழந்திருக்கு அப்படின்னு பார்க்கணும். வெற்றி பெறதை விடுங்க, டெபாசிட் கூட வாங்கல இந்த ரெண்டு மாநிலத்தில் நடைபெற்ற வாக்குச்சீட்டுகளுடைய அடிப்படையிலான தேர்தல் அப்படின்னு சொல்லணும். நீங்க புரிஞ்சிக்க வேண்டியிருக்கு. கூடுதலான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து EVMக்கும் தேர்தல் ஆணையத்திற்கும் மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் ஒரு உள்ள பாசம், ஒரு லவ் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அவங்க எப்போவுமே ரொம்ப இந்த கர்ணனுக்கு கவஜகுண்டலம் மாதிரி, இந்த ஒட்டி பிறந்த இரட்டை குழந்தைகள் மாதிரி கெட்டி பிடிச்சிட்டு தான் இருப்பாங்க அவங்க EVM. ஆனால் இந்த சுப்ரீம் கோர்ட்டினுடைய முடிவுங்கிறது பாஜக அரசியல் வட்டாரங்களில் ஒரு மிகப்பெரிய பதைப்பதைப்பை உருவாக்கி இருக்கிறது. நேற்றுக்கு சுப்ரீம் கோர்ட் இவ்வளவு சொன்னதுமே உடனடியாக எதிர்ப்போட களத்தில் வந்திருக்கக்கூடிய முதல் ஆட்கள் யாருன்னு பார்த்தா RSS சங்கிகள் தான். என்ன சொல்றானுங்க அப்படின்னா, டிஜிட்டல் இந்தியாவில் இப்படியெல்லாம் போறாங்களே, இது சரியா, இது இந்தியாவினுடைய வளர்ச்சியே பாதிக்கும். அடுத்து சொல்றாங்க, இது ராஜீவ்காந்தி தான் ஓட்டிங் மிஷினை கொண்டு வந்தாரு, அவருக்கு எதிராக காங்கிரஸ் செயல்படுகிறது போன்ற பல்வேறு அவதூறுகளை கொட்டி தீர்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சுப்ரீம் கோர்ட் தெளிவாக சொல்லியிருக்கிறது, கர்நாடக கவர்மெண்ட் தெளிவாக சொல்லியிருக்கிறது, கர்நாடகாவில் இனி வருங்காலங்களில் நடைபெறக்கூடிய தேர்தல்கள் அனைத்துமே வாக்குச்சீட்டினுடைய அடிப்படையில் தான் என்பது. வாக்குச்சீட்டினுடைய அடிப்படையில் தேர்தல்கள் நடைபெற்றால் இந்துத்துவ ராஷ்டிரம் என்று சொல்லக்கூடிய ஆரிய பார்ப்பனிய RSS கனவு மண்ணள்ளி போடுவதாக முடியும் என்பது எல்லாருக்குமே தெரியும். இது ஒன்று. ரெண்டாவது விஷயம் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, மம்தா பானர்ஜி விடுறதா மாதிரியே இல்லை. இப்போ பீகாரில் என்ன நடந்தது அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். பீகாரில் பல கோடி வாக்காளர்கள் நீக்கம் செய்யப்பட்டார்கள். இது தொடர்பாக இந்த நீக்கினவர்களுக்கு நியாயம் கிடைக்கலையே அப்படின்னு சுப்ரீம் இது எலெக்ஷன் கமிஷனை கேட்டபோது எலெக்ஷன் கமிஷன் என்ன சொன்னாங்க? யாருமே அப்பீல் பண்ணலை, அதாவது வாக்காளர் பட்டியலில் பேர் இல்லாதவர்கள் யாருமே முறையீடு செய்யலை, அதனால நாங்கள் அதை பற்றியெல்லாம் எதுவும் பண்ணலை அப்படின்னு எஸ்கேப் ஆன செய்தியை பார்த்தோம். ஆனால் வெஸ்ட் பெங்காலில் அது நடக்காது, மேற்கு வங்கத்தில். ஏன்னா நீங்கள் இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா SIR கொண்டு வந்ததற்கு பிறகு 1.25 கோடி மக்களுடைய பெயர்கள் நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் மம்தா விடுற மாதிரி இல்லை. இப்போ என்ன பண்ணுறாங்க, டெய்லி இது தொடர்பான ஒரு வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நடந்துகிட்டே இருக்கு. அதனுடைய பயனாக நேற்றைய தினம் ஒரு மிக முக்கியமான முடிவை மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம் எடுத்திருக்கிறது. இதற்காக வாதிட்டிருப்பவர் என்பது இந்தியாவுடைய புகழ்பெற்ற வழக்கறிஞர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய கபில் சிபல். அவர் அகிலேஷ் யாதவனுடைய சமாஜ்வாடி கட்சியின் ஒரு மிக முக்கியமான உறுப்பினர் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ என்ன சொல்லியிருக்குது அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, இந்த 1.25 கோடி பேருடைய 1.25 கோடி மக்களுடைய பெயர்களை நீக்கம் செஞ்சிருக்கீங்க இல்லையா, அவங்க எல்லாருக்குமே ப்ராப்பராக இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கீங்களா? இந்த 1.25 கோடி பேருக்கும் தனித்தனியாக தகவல்கள் எலெக்ஷன் கமிஷன்ல இருந்து கொடுத்துருக்கிறீங்களா? இவங்களை தனியாக கூப்பிட்டு பேர் இல்லை, நீங்க ஃபேர் ஒரு ஹியரிங் நடத்தி இருக்கிறீங்களா? நடத்தலை அப்படின்னா உடனடியாக நடத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா இப்போ தத்துன்னு ஒரு பேர் வருங்க, அது DATTன்னு போடுவாங்க, DUT அப்படின்லாம் போடுவாங்க. இதையெல்லாம் காரணம் காட்டி எலெக்ஷன் கமிஷன் பெயர்களை நீக்கியிருக்கிறாங்க. அடுத்தது அம்மாவுக்கும் பிள்ளைக்கும் இடையில 15 வயசு வித்தியாசம் இருந்தது அப்படின்னா அவங்க பெயர்களை நீக்கம் செய்திருக்கிறார்கள். இதற்கு சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்காங்க, இன்னமும் இந்தியாவில் பல கிராமங்களில் பல இடங்களில் சிறு வயதிலேயே திருமணம் அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கு. அப்படி பிறக்கக்கூடிய தாய்க்கு பிறக்கக்கூடிய குழந்தைக்கும் அம்மாவுக்கு இடையில 15 வயசு டிஃபரன்ஸுங்கிறது சாதாரண விஷயம் தானே. இதையெல்லாம் காரணம் காட்டி நீ வந்து பெயரை நீக்கம் செய்வியா, அதெல்லாம் நடக்காது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக நீ எந்தெந்த பெயரையெல்லாம் நீக்கம் செய்திருக்கிறாயோ அதை வெப்சைட்ல போட்டால் மட்டும் போதாது. ஏன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்களுக்கு வெப்சைட்ல எல்லாம் வந்து பார்க்குற அளவுக்கெல்லாம் எதுவுமே தெரியாது. அதனால பொது இடங்கள்ல எந்தெந்த பெயர்கள் நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறதோ அது தொடர்பான விஷயங்களை நீ பொது இடங்களில் வெளிப்படுத்தணும், தெரியப்படுத்தணும், தகவலாக மக்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படிங்கிற மிக முக்கியமான பல்வேறு ஒரு அதிரடியான முடிவுகளை எலெக்ஷன் கமிஷன் உடனடியாக பண்ணி ஆகணும் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் வந்து முடிவு செஞ்சிருக்கு. இப்போ இது சாதாரணமாக நடந்ததல்ல. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இது நடக்கலை, கேரளாவில் இது நடக்காது. இப்போ கேரளாவில் அது நடக்காதனால தான் அங்கே வந்து சமீபத்தில் நடந்த நேரத்தில் பாஜக என்ன நடந்தது அப்படின்னு நமக்கு தெரியும். இப்போ தமிழ்நாட்டில் அது நடக்காது. ஏன்னா தமிழ்நாட்டில் கல்வி அறிவும் சரி அல்லது எதிர்கட்சிகள் சார்ந்தவர்களும் சரி இந்த SIR விஷயத்தில் ரொம்ப கவனமாக செயல்பட்டார்கள்.
தமிழ்நாட்டு மக்களை விழிப்புணர்வுடன் செயல்பட்டார்கள். பல பேர் வந்து பேர் இல்லைனாலும் விடுற மாதிரி இல்லை அப்படிங்கிறது. அதனால இப்போ நீங்கள் பாருங்க, தமிழ்நாட்டுக்கு அடுத்த பல நாட்கள் கூட நீட்டிப்பு செஞ்சிருக்கிறது தேர்தல் ஆணையம். அப்போது தமிழ்நாடு விழிப்புணர்வுடன் இருக்கிறது, கேரளா இருக்கிறது, இந்தியாவுடைய சில மாநிலங்கள் எல்லாம் விழிப்புணர்வுடன் இருக்கிறது. ஆனால் பீகாரில் அது நடக்கலை. பீகாரில் அது நடக்காதனால தான் யாருமே எதிர்பார்த்திருப்பாங்களாங்க. அங்கே 200 இடங்களுக்கு மேலெல்லாம் பாஜக வெற்றி பெறுவதற்கு பாஜக என்னங்க செஞ்சிருக்கு? பாஜக டெபாசிட் வாங்காதீங்க. இன்னைக்கு இருக்கிற பண்ணால் மோடியே வெற்றி பெற மாட்டார். இன்றைக்கு இருக்கக்கூடிய பாஜகவுடைய நிலைமைப்படி பார்த்தா மோடி குஜராத்தில் போய் நின்னாலே வெற்றி பெற மாட்டார், உறுதியாக நம்ம சொல்லிக்கொள்ள முடியும். ஏன்னா அந்த அளவிற்கு மக்களுக்கு வந்து பாஜகவின் மீது ஒரு பிடிப்பின்மை இருக்கிறது, ஒரு பாஜகவின் மீது எதிர்ப்பு இருக்கிறது. அப்போ இந்த நேரத்தில் தான் இப்போ சுப்ரீம் கோர்ட் இப்படிப்பட்ட சில அதிரடியான முடிவுகளை எடுத்திருக்கிறது. எலெக்ஷன் கமிஷன் என்னன்னா, என்ன பண்ணாலும் யார் கேள்வி கேட்டாலும் அதற்கு பதில் சொல்றதில்லை. எப்பா இவ்வளவு பெரிய பித்தலாட்டங்களை செஞ்சிருக்க, அதற்கு முறையான பதில் சொல்லு. சரி, பித்தலாட்டம் நீ செஞ்சனோட ஒன்று இனியாவது சரி செஞ்சுக்கலாமே. இப்போ ராகுல் காந்தி சொல்லியிருக்காரு, சரி செய்ய வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத ஒரு பட்டியலிட்டு கொடுத்துருக்கிறாரு. அதையாவது செய்யலாம், அதற்கு முன் வரலாம் அப்படின்னா எதுக்குமே கண்டுக்கிற மாதிரி இல்லை. மோடியும் அமித்ஷாவும் என்ன சொல்றாங்களோ அதை கேட்கக்கூடிய நபர்களாகத்தான் இவர்கள் இருக்கிறார்கள். அதாவது மகுடி அவங்க கையில் இருக்கு. அவங்க மகுடியை எப்படி ஆட்டுறாங்களோ அதற்கு தகுந்த மாதிரி ஆடுற ஆட்களாக இன்றைக்கு தேர்தல் ஆணையம் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அப்படி செயல்படுவதால் தான் பாஜகவிற்கு இந்த வெற்றி சாத்தியமாக இருக்கிறது. இப்போ மகாராஷ்டிரா தேர்தலில் கூட நமக்கு எவ்வளவு பெரிய குற்றச்சாட்டுகள், எவ்வளவு பெரிய குற்றச்சாட்டுகளை ராகுல் காந்தி உட்பட பல பேர் வந்து முன்வைத்திருக்கிறார்கள் இல்லையா? மை வந்து மார்க்கரில் வைக்கிறாங்க. டிஜிட்டல் இந்தியாவா உலகத்தின் மிகப்பெரிய பொருளாதார நாடுன்னு RSS காரன் சொல்லிட்டு இருக்கிறான், ஊரை ஏமாத்திட்டு இருக்கிறான். ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கு வாக்களித்த மக்களுக்கு வைக்கப்பட்டிருந்தது மார்க்கர். எவ்வளோ கேவலம்னு பாருங்களேன். அடுத்து இந்த பாருங்க, இப்போ 2 ரெசார்ட்டில் கொண்டு வந்து பிஜேபிக்கார கவுன்சிலர்களை கொண்டு வந்து சிறை வச்சிருக்கிறானுங்க, ஷிண்டேனுடைய கட்சியை சார்ந்தவர்கள். இப்போ இவ்வளவு விட்டு கேடுகட்ட விஷயங்கள் எல்லாமே மோடி ஆட்சியில் நடக்குது. தேர்தல் ஜனநாயகம் அப்படிங்கிறதை சீர்குலைத்து ஒட்டுமொத்தமாக இல்லாமல் ஆக்கியிருக்கிறார்கள். ஏன்னா இவர்களுடைய லட்சியம்ங்கிறது வேற, ஒரே நாடு ஒரே தேர்தல், அதன் வழியாக ஆரிய பார்ப்பனிய ராஷ்டிரத்தை உருவாக்குவது தெரியும் இல்லையா? அப்படி ஆச்சுன்னா என்ன ஆகும் அப்படிங்கிறது உங்களுக்கெல்லாம் தெரியும். அம்பேத்கரை புரிந்து கொண்டவர்கள் இந்த அபாயத்தை நன்றாக புரிந்து கொள்வார்கள். அதனால் இந்த இடத்துல சொல்ல வேண்டியது, சுப்ரீம் கோர்ட் எடுத்திருக்கக்கூடிய முடிவு அப்படிங்கிறது தேர்தல் ஆணையத்திற்கும் பாஜகவிற்கும் மிகப்பெரிய அளவில் ஒரு தலையில இடி விழுந்த மாதிரி தான் அப்படின்னு சொல்ல வேண்டியிருக்கிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். 3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க.
அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.